ஏன் தங்கம் என்னாச்சு?
கூடாது.
சூடா இருக்கா மயிலு? மெதுவா சாப்பிட்டு. இவருதாங்க மேகி புடுங்கி திங்கிறவரு, குழந்தைங்க சாப்பிட்றது புடுங்கி திங்கிறது.
இங்க வா மதியம் ஒழுகாது.
குழந்தைகிட்ட கூடுமாமா இந்த மேகி கிடைக்க மாட்டேங்குது.
அம்மா, மிச்சக்கும் கொடுக்க மாட்டியாமா?
Welcome to Tamil Queen Vlogs. மக்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் எம்ரால்டு போகிற வழியில் பாருங்க, மேலே பாருங்க ஒரு அழகான ஒரு லேக் தெரியுது. இங்கே ஒரு டீ ஷாப் கிட்ட வந்து நாங்கள் நின்று இப்போ டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க, எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சூப்பராக போய்கிட்டு இருக்கு. பயங்கர குளிருங்க, ரொம்ப தாங்க முடியாத ஒரு குளிரில் இப்போ நாங்கள் நின்று இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க, அந்த கடையில் என்னெல்லாம் இருக்குது உங்களுக்கு அப்படின்னு நான் காட்டுறேன். எம்ரால்டு போகிற வழியில் இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு இடம். மழை வேற பெய்யுது.
கைஸ், இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது அந்த லேக் வந்து ஒரு கழுகோட தோற்றத்தை காட்டும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், கழுகு அப்படியே ரெக்கையை விரிச்சிருக்க மாதிரி இருக்கு இல்லையா? இது வந்து மேலே ட்ரான் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும், ஒரு கழுகு மாதிரியே இருக்கும். அதோட மூக்கு, ரெக்கை, வால் பகுதி எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும்.
கைஸ், இங்கே பாருங்க, அந்த லேக் தெரியுதா? எம்ரால்டு போகிற வழியில இருக்கு இந்த லேக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு ஊரும் தெரியுது. இங்கே எங்கள் மாமா எங்கள் மாமா வந்து ஆமாம்
காலத்துல வந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கேன் கைஸ். வந்து சிலு சிலு சிலுன்னு இருக்கு காத்து. ஒரு பக்கம் டேமு, ஒரு பக்கம் இயற்கை மலை.
ஆ காத்துல எல்லாமே தூக்குது.
அதில் வந்து காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். செம்மையா.
செம்மையா இருக்குங்க. வேற வியூ இல்ல மாமா?
ஆமா,
இப்போ இந்த கடையில் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க, கடையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கடை, இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே உடனே கொடுக்குறாங்க.
எவ்வளோங்க அது? Forty rupees.
யார் வந்தாலும் கண்டிப்பாக அண்ணா கடைக்கும் வந்து எல்லாம் சாப்பிடுங்க. சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்கா, என்னெல்லாம் ஸ்பெஷல் இங்கே? என்னெல்லாம் கொடுப்பீங்க?
இங்கேயா?
ஆ
இங்கே பிரெட் ஆம்லெட்டு, மேகி, அப்புறம் பீனட் மசாலா, கோன் மசாலா, பேல்பூரி.
ஆ ஓகே. ஆ, முக்கியமாக டீ காஃபி உண்டு தானே?
ஆமாம் ஆமாம், டீ காஃபி எல்லாம்.
ஆமாம் கைஸ், கண்டிப்பாக வந்து இங்கே டீ காஃபி மசால் பூரி எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. ஊட்டி எம்ரால்டு போகிற வழியில் இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு கடை ரோட்டு மேலேயே இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வரவங்க எல்லாருமே இங்கே வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அழகான ஒரு பிளேஸுங்க. காற்று பயங்கரமாக இருக்குது, குளிர் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. தண்ணி பாருங்க, அங்கே எவ்வளோ அழகாக தெரிச்சுக்கிட்டு இருக்குன்னு. என்ன தங்கம், இந்த வர வர வெளியே போகக்கூடாது. இங்கே பாருங்க, போகிற வழியில் ரோட்லேயே இருக்குது. ரோட்டு மேலே இந்த கடை இருக்கு. இப்போ பாடு மாமா, காற்று மேலே காற்று கீழே
காத்து மேல சுத்தி கீழே ரைட்ல மேல எல்லா இடத்துலயும் காத்து வருது. மழையும் சேர்ந்து வருது.
எல்லாமே சேர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அங்கே ப்ளூ கலரு ஜீன் போட் போட்டிருக்கால, அவ என் தங்கச்சி, என்னோட ஓன் சிஸ்டர்.
இயற்கை காட்சிகள், இயற்கை கேமரா எதிர்காலத்துல பொருள் சாப்பிடுவீங்களா?
பாரப்பூரி அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. தங்கச்சி, என் தங்கச்சி ஹஸ்பண்ட் ஜாலியாக என்ஜாய்
மேத்தி நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
கைஸ், இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க கொஞ்சம்.
இப்போ வந்து மேகி எப்படி சாப்பிடணும்னு உனக்கு சொல்லி தரேன்.
இங்க பாருங்க பாருங்க, குழந்தை மேகி சாப்பிட்றது புடுங்கி சாப்பிட்ற ஆளை பார்த்துருக்கீங்களா?
இப்படி சுத்திக்கணும், அப்போ வந்து உழுகாது.
குழந்தைகிட்ட கூடுமாமா. உச்சோ, ஏன் தங்கம் என்னாச்சு?
கூடாது.
சூடா இருக்கா மயிலு? மெதுவா சாப்பிட்டு ம். பாருங்க. இந்த வீடியோ எடுக்கிறங்கிற பேர்ல எனக்கு மட்டும் எந்த மேகி கிடைக்க மாட்டேங்குது.
அம்மா, மித்துக்கு கொடுக்க மாட்டியாமா?
எப்படி நல்லா இருக்கியா? அசிஸ் இங்க வா.
இவருதாங்க மேகி புடுங்கி திங்கிறவரு, குழந்தைங்க சாப்பிட்றத புடுங்கி திங்கிறது.
இங்க வா. மேத்யூ, இது மேகு, இங்க வா. அப்பெல்லாம் சாப்பிடு.
இல்ல இல்ல, சூப்பர் ஆசிஷ், அழகா வந்த பத்தியா இடையில ரொம்ப அழகா வந்த. ஆமா ஆசிஷ், மேய்குட்ட கொடுக்காத, அதான் அவ ஜன்னல் வழியாலாம் எட்டி பார்க்க கூடாது, அது அப்படியே போச்சு.
கைஸ், இதுதான் வந்து எம்ரால்டுக்கு வர வழி. இப்போ எம்ரால்டுன்ற ஒரு மெயின் இடம், அதாவது கடைகள்லாம் இருக்கிற ஒரு ஜங்ஷன் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு வீடியோ கிளியராக இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்துட்டு மொபைலை மழையில் நனைய வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
This is called Emerald main junction.
இதுதான் ஜங்ஷன். அதாவது இந்த இடத்துல சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு இங்கே தான் வந்து கடைகள், எது கறி வாங்கணும், இல்லை காய்கறி வாங்கணும், இல்லை ம மெடிசன் வாங்கணும், எதுவாக இருந்தாலும் அவங்க இங்கே தான் வரணும்.
பேசு. ஹலோ கைஸ் அப்படி சொல்ல மாட்டியா?
ஹலோ கைஸ்,
எப்படி வேற மாதிரி சொல்லு.
இது
கேமரா நனையுது, தொடச்சிக்கலாம்.
நம்ம இங்க வந்தீங்கன்னா பச்சை பசேல் இருக்கு, இயற்கையா இருக்கு.
பச்சை பசேல்னு இருக்கு. ஆனால் இப்போ வந்து மிஸ்ட் ஃபுல்லாக மூடிக்கிட்டு இருக்கு, பயங்கரமாக இருக்கு. எல்லாரும் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much வாட்சிங் my channel Tamil Queen Vlogs-ஐ support பண்ணுங்க. Thank you.
வாங்க, பிரிச்சுக்கோங்க.